வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்ச்செல்வி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க முகூர்த்தத்துக்கு அவங்க நேரம் குறிச்சிருக்க அந்த டயத்துல வீட்டுக்கு வெளியில நான் தங்கி இருக்கிற இடத்துல ஒரு சுமங்கலி பூஜையை நடத்தலான்னு முடிவெடுத்திருக்கேம்மா அப்படின்னு தமிழ் சொல்ல போன்ல போய் கேட்டுட்டு இருக்க அவங்க அம்மா, என்னது சுமங்கலி பூஜையா, என்னடி சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமாமா இந்த ஏரியாவுல இருக்க எல்லா சுமங்கலியையும் என் வீட்டுக்கு வர சொல்லி சுமங்கலி பூஜையை நடத்தலான்னு முடிவெடுத்திருக்கேன். அந்த மாதிரி நிறைய சுமங்கலிய கூப்பிட்டு சுமங்கலி பூஜை நடத்துறது மூலமா தாலி பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னாங்க அப்படின்னு தமிழ் சொல்ல, என்னங்க இவ அப்படின்னு அவங்க அம்மா பதறாங்க. நான் அந்த மாதிரி பூஜையை நடத்த போறேம்மா, எனக்கு தாலி பாக்கியத்தை கூட நான் அந்த சாமி கிட்ட கேட்க போறேன். அதனால நீயும் சரி நம்ம ஊர்ல தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு நீயும் இந்த பூஜைக்கு வந்துருமா அப்படின்னு தமிழ் சொல்ல, என்ன தமிழ் புதுசா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ பூசை பண்ற அதே நேரத்துல உள்ளர மாப்பிள்ளை கையில தாலியை கொடுத்து தாமரை கழுத்துல கட்ட சொல்லுவாங்கடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, பாப்போமா பாப்போம், என் கழுத்துல இருக்க இந்த தாலி பாக்கியம் நிலைக்கணும்னா என் புருஷன் கையால இன்னொருத்தி கழுத்துல தாலி ஏறக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த பூஜையே. அதுக்கு அந்த சாமி எனக்கு துணையா இருக்கும்னு நான் நம்புறேன், பொறுத்திருந்து பாப்போமா அப்படின்னு தமிழ் சொல்ல, என்னங்க இவ அப்படின்னு கேக்குறாங்க உங்க அம்மா. இரு இரு பொறு நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற செல்லப்பாண்டி, தமிழ் நீ ஒன்னும் பயப்படாத, சுமங்கலி பூஜைக்கு நீ தாராளமா ஏற்பாடு பண்ணு, நான் ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு எல்லா சுமங்கலியையும் உன் வீட்டுக்கு வர வைக்கிறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ சொன்ன மாதிரி அங்க பூசை நடக்குதா இல்ல கல்யாணம் நடக்குதான்னு பாத்துப்புடுவோமா, நீ கவலைப்படாம இருங்க சரிப்பாங்கிறாங்க. ஆ சரித்தான்னு செல்லப்பாண்டி சொல்ல போனை வச்சிடுறாங்க தமிழ். ரூம்குள்ள ஈஸ்வரி செம்ம கோவமா வர, அம்மா இந்த அத்தைய பாத்தியாமா அப்படின்னு சித்ரா கேட்க, ஆ பார்த்தேன், போனா போகுது, ஏதோ ஆளுக்கு 5 பவுன் நகை எடுத்துக்காங்கன்னு பிச்சை போடுற மாதிரி சொல்றா, எல்லாம் நம்ம நேரம், இத்தனை வருஷமா அந்த மோகனாவுக்கு கூஜா தூக்கிக்கிட்டு இருந்தோம், இனி அந்த சாவித்திரிக்கும் சேர்த்து கூஜா தூக்கணும் போல இருக்கு, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சாவித்திரியோட சாயம் வெளுத்துட்டு இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி கோவமா சொல்லிட்டு இருக்க பக்கத்துல உட்கார்ற சித்ரா, அம்மா இது வெறும் ஆரம்பம்தான், அத்தை இன்னும் முழு ஆட்டத்தை ஆரம்பிக்கல, எதுக்கே இப்ப என்ன ஆட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கு பாத்தியா அப்படின்னு சித்ரா சொல்ல, இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு தான் தோணுது, இருந்தாலும் அந்த தமிழ்ச்செல்விய பழி வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளவு பொறுமையா இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல குழப்பத்தோட பாத்துட்டு இருக்காங்க சித்ரா. தமிழ் தன்னோட ஓலைக்கொட்டாயில நின்னுட்டு இருக்க, தங்கச்சி தங்கச்சி இங்க வாங்க அப்படின்னு தாமரை கூப்பிட தமிழ் வந்து நிக்கிறாங்க. ஒரு பையன் நீட்டி, இந்தாங்க உங்களுக்கு ஒரு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன், இத வாங்கி என்னன்னு பாரு, வாங்கி பாரு தங்கச்சி அப்படின்னு தாமரை ஒரு பையன் நீட்ட வாங்கி பாக்குறாங்க தமிழ். அந்த பைக்குள்ள இருந்து ஒரு பாக்ஸ் எடுத்து திறக்க அதுக்குள்ள ஒரு பிங்க் கலர் சாரி இருக்கு. உனக்கு எதுக்கு இப்ப புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாக்குறியா? 1000 தான் இருந்தாலும் நான் கட்டிக்க போறவரோட முதல் சம்சாரம் நீ, ஏன் கல்யாணத்துக்கு உனக்கு புடவை எடுத்து கொடுக்காத அளவுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு கெட்டவ இல்ல, அதான் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கும் போது உன்னையும் மனசுல வச்சு உனக்கு ஒரு பட்டு புடவை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆ எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு இது நீ கட்டிக்க என்ன தங்கச்சி அப்படி பாக்குற? நான் புடவை எடுத்து கொடுத்ததுனால இத கட்டிக்கிட்டு நீ வராதன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா நீ எங்க கல்யாணத்துக்கு வரணும். நீயே உன் கையால சேது மாமா கிட்ட தாலி எடுத்து கொடுத்து கட்டுங்க மாமான்னு சொல்லி அவரு என் கழுத்துல தாலி கட்டினா கூட எனக்கு சந்தோஷம்தான். அதனால கண்டிப்பா நீ இந்த புடவையை கட்டிக்கிட்டு எங்க கல்யாணத்துக்கு வந்துடணும் சொல்லிட்டேன். சரியா தங்கச்சி? பொதுவா மூத்த தாரம் தான் வயசுல மூத்தவங்களா இருப்பாங்க. இளைய தாரமா வர்றவங்கள அவங்க தங்கச்சின்னு கூப்பிடுவாங்க. ஆனா நம்ம விஷயத்துல அது தலைகீழா இருக்குல்ல. என்னை விட சின்ன வயசா இருக்கிற நீ மூத்த தாரமாயிட்ட, உன்னை விட வயசுல கூடனா இளைய தாரமாயிட்டேன். பாரு என்னத்த சொல்றது. சரி, மறக்காம நீ இத கல்யாணத்துக்கு கட்டிட்டு வந்துரு அப்படின்னு தாமரை சொல்லி முடிக்க அதுவரையில அப்படியே பாத்துக்கிட்டு கேட்டுட்டு இருந்த தமிழ்ச்செல்வி சிரிக்கிறாங்க. என்ன தங்கச்சி சிரிக்கிற அப்படின்னு தாமரை கேட்க, ஒண்ணும் இல்ல, நடக்காத கல்யாணத்துக்கு இப்படி புடவையெல்லாம் எடுத்து கொடுத்து என்னை வர சொல்றீங்களே, அத நினைச்சேன் சிரிச்சேன் அப்படின்னு தமிழ் சொல்ல தாமரை பயங்கரமா கடுப்பாகுறாங்க. நீங்க உங்க கல்யாணத்துக்கு யானைய கொண்டு வாங்க, குதிரைய கொண்டு வாங்க, தடபுடலா என்ன ஏற்பாடு வேணாலும் பண்ணுங்க. ஆனா கல்யாணம் நடக்குமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு இல்லக்கா. இந்த கல்யாணத்துல நீங்களும் உங்க அம்மாவும் கண்ணை முழிச்சுக்கிட்டு ஒரு பகல் கனவு காண்றீங்கல்ல, அத போய் கண்டினியூ பண்ணுங்கன்னு நக்கலா சொல்றாங்க தமிழ். ஏய் அப்படின்னு தாமரை ஒரு விரல நீட்டி மிரட்ட, இங்க பாரு, சும்மா இருந்தவகிட்ட நீயா வந்துதானே லந்து பண்ண, அதுக்கு பதிலுக்கு நான் லந்து அடிக்கிறேன். நீ கனவு காண்ற மாதிரி ஒருவேளை இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அப்ப வந்த மூத்த தாரம் இளைய தாரம்னு டைலாக் பேசு. இந்தா இத முதல்ல புடி புடி கிளம்பு அப்படின்னு புடவையை நீட்ட வெடுக்குன்னு புடுங்கிக்கிறாங்க தாமரை. இங்கே செல்லப்பாண்டி போஸ்டர் அடிச்சு அதுல பசைய தடவி செவுத்துல ஒட்டிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த வழியா வர ரெண்டு பொண்ணுங்க செல்லப்பாண்டி அண்ணன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்க நின்னு பாக்க போஸ்டர்ல சமயபுரத்து மாரியம்மன் பிக்சர் போட்டு மாபெரும் சுமங்கலி பூஜை மாண்புமிகு அமைச்சர் ராஜாங்கம் அவர்களின் இல்லத்தில் நடைபெறும் மாபெரும் சுமங்கலி பூஜைக்கு சுமங்கலிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். சுபம் அமைச்சர் ராஜாங்கம் இல்லம், மதுரை. நாள் 10/3/2025. நேரம் காலை 9 to 10:30 மணி வரைன்னு அந்த போஸ்டர்ல இருக்கு. அதை படிச்சு முடிச்சுட்டு என்னென்ன இது போஸ்டர் விட்டுறீங்கன்னு ஒரு பொண்ணு கேட்க செல்லப்பாண்டி திரும்பி பாக்குறாரு. சுமங்கலி பூஜை நடக்குதான்னு அந்த பொண்ணு கேட்க, ஆமாமா அமைச்சர் ராஜாங்க ஐயா இருக்காருல்ல, அவர் வீட்டுலதான் நடக்குது. என் மக ராசாங்க ஐயா விட்டு மருமக தானே, பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி இருக்குது. கட்டாயம் இதுல நீங்க கலந்துக்கணும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லிடுங்க, என்ன அவங்களையும் கூட்டிட்டு வந்துருங்க என்னன்னு செல்லப்பாண்டி சொல்ல, கண்டிப்பா சொல்லிடுறோன்னு சரின்னு வரோன்னு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் கிளம்புறாங்க. அப்போ அந்த வழியா ஒரு கார் வருது. அண்ணே காரை நிப்பாட்டுங்கன்னு சொல்ல கார் நிக்குது. கண்ணாடி இறக்கிட்டு சித்ரா அந்த போஸ்டரை படிக்கிறாங்க. போஸ்டர்ல இருக்கிறது எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு வரும் சுமங்கலி பெண்களுக்கு பூஜை பொருட்கள் மங்கள பொருட்களும் வழங்கப்படும் அப்படின்னு படிச்சு முடிக்கிற சித்ரா, ஓஹோ, சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்றதுக்கு குறிச்சிருக்க அதே நேரத்துல அந்த தமிழ் நம்ம வீட்டுல சுமங்கலி பூஜை நடத்த போறாளா, இத அவ எப்படி நடத்துறான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு நினைக்கிற சித்ரா டிரைவர் அண்ணே வண்டி எடுங்கன்னு சொல்ல வண்டி கிளம்பிடுது. சன்னாசி அவங்க சித்தப்பா ராஜாங்கம் 3 பேரும் பேசிட்டு இருக்க கையில தேங்காய் பழத்தட்டோட சாவித்திரியும் தாமரையும் வந்து நிக்கிறாங்க. அண்ணன்னு சாவித்திரி கூப்பிட என்னம்மா சாவித்திரின்னு கேக்குறாரு ராஜாங்கம். அவங்க கையில இருக்க தட்டை பார்த்துட்டு என்னம்மா இதுன்னு கேட்க கல்யாண பத்திரிக்கை அண்ணே அப்படின்னு சாவித்திரி சொல்ல கல்யாண பத்திரிக்கையான அதிர்ச்சி ஆகுறாரு ராஜாங்கம். ஊர் அறிய கல்யாணம் பண்ண வேணாம், வீட்டுக்குள்ளேயே வச்சு காதும் காதும் வச்ச மாதிரி ரகசியமா கல்யாணம் பண்ணலான்னு நீ சொல்லிட்ட. என்ன இருந்தாலும் இது என் ஒரே பொண்ணோட கல்யாணம். என் பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? அதான் ஒரு சம்பிரதாயத்துக்காகவாது 10 பத்திரிக்கை அடிப்போம்னு ஒரு 10 பத்திரிக்கை மட்டும் அடிச்சிருக்கேன்னு அப்படின்னு சாவித்திரி சொல்ல பாட்டி ராஜாங்கம் எல்லாரும் திகைப்பா பாத்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஊர் உலகத்துல போய் எல்லாருக்கும் பத்திரிகையா கொடுக்க முடியும்? அதான் யாருக்கும் தெரியாம ரகசியமா இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லியிருக்கியே, மத்தவங்கள விடுன்னு. ஆனா எனக்கு சம்மந்தியாக போற உனக்கு பத்திரிக்கை கொடுக்கணும்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குல்லன்னு, அதான் நான் உனக்கு முறைப்படி பத்திரிக்கை கொடுக்கணும்னு கொண்டு வந்திருக்கேன்னு, நீயும் மதனியும் சேர்ந்து நின்னு இந்த பத்திரிக்கையை வாங்கிக்கோங்கன்னு அப்படின்னு சாவித்திரி சொல்ல எதுக்குமா இதெல்லாங்கிறாரு ராஜாங்கம். அண்ணா இதுல என்னென்ன தப்பு இருக்கு? நான் பத்திரிக்கை கொடுக்க வரும்போது நீ முறைப்படி நான் எல்லாம் செய்யறேன்னு சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா எதுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டுப்புட்டியேன்னு. நடக்க போற இந்த கல்யாணத்துல உனக்கு சந்தோஷம் இருக்கா இல்லையா அப்படின்னு சாவித்திரி கேட்க, என்னது ஏன் இப்படி நீ பொசுக்குன்னு பேசுற? இப்ப என்ன நீ முறைப்படி எனக்கு பத்திரிக்கை வைக்கணும் அம்பிட்டு தானே? சரி கூட நான் வாங்கிக்கிறேன்னு ராஜாங்கமும் கைய நீட்ட, இல்லன்னே நீயும் மதனியும் சேர்ந்து வாங்கிக்கங்கன்னு சாவித்திரி சொல்ல, மோகனா அப்படின்னு ராஜாங்கம் கூப்பிட இதோ வர்றேங்கன்னு மோகனாவோட வாய்ஸ் கேக்குது. வாயெல்லாம் பல்லா காட்டிக்கிட்டு தாமரை அந்த வழியை பாத்துட்டு இருக்க மோகனா வர்றாங்க. என்னங்கன்னு அவங்க வந்து கேட்டுட்டு இருக்க, மதனி நீங்களும் அண்ணனும் சேர்ந்து நின்னு கல்யாண பத்திரிகையை வாங்கிட்டு என் மகளை ஆசீர்வாதம் பண்ணுங்கிறாங்க சாவித்ரி. மோகனா அப்படியே சங்கடமா நிக்க அப்படின்னு ஜாட காட்டுற ராஜாங்கம் எழுந்து நிக்கிறாரு. ரெண்டு பேரும் சாவித்ரி நீட்டின தட்டை வாங்கிக்கிறாங்க. உடனே மகத்தட்டுல இருக்க பத்திரிகையை எடுத்துட்டு வந்து சித்தப்பா மறக்காம என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்துருங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லி பத்திரிகையை நீட்ட அவரும் பேசாம வாங்கிக்கிறாரு. தாமரை தட்டை கொடுத்துட்டு அன்னை மதனி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க அப்படின்னு சாவித்திரி சொல்ல, எதுக்கு இதெல்லாங்கிறாரு ராஜாங்கம். இல்ல அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு குனியிறாங்க தாமரை. நல்லாரு நல்லாருன்னு ராஜாங்கம் ஆசீர்வாதம் பண்ண அவங்க சித்தப்பா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க தாமரை. என்ன நாடகமா இதெல்லாம் போ அப்படின்ற மாதிரி பாட்டி தலையை திருப்பிக்க அண்ணே அப்படின்னு சன்னாசிய கூப்பிடுறாங்க சாவித்திரி. உனக்கும் பத்திரிக்கை வைக்கணும்னு எடுத்துட்டு வந்திருக்கேன், நீயும் மதனியும் சேர்ந்து வாங்கிக்கங்கன்னு அப்படின்னு சாவித்திரி சொல்ல, ஈஸ்வரி ஈஸ்வரின்னு கூப்பிடுறாரு சன்னாசி. இதோ வந்துட்டேங்க, என்னங்க அப்படின்னு ஈஸ்வரி வர, இதோ பத்திரிக்கை கொண்டு வந்திருக்காங்கிறாரு சன்னாசி. மதனி நீங்களும் அண்ணனும் சேர்ந்து பத்திரிக்கை வாங்கிக்கோங்க, என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், நீங்க தான் முன்னாடி நின்னு என் மகளுக்கு எல்லாத்தையும் சீரும் சிறப்புமா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தட்ட நீட்ட கண்டிப்பா கண்டிப்பான்னு சன்னாசியும் ஈஸ்வரியும் வாங்கிக்கிறாங்க. சாவித்திரி கெக்க பிக்கேன்னு சிரிச்சுட்டு 2 ஸ்டெப் பின்னாடி போக அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க தாமரை. ரெண்டு பேரும் நல்லாரு நல்லாருன்னு பிளஸ் பண்றாங்க. ராஜாங்கம் சங்கடமும் வருத்தமுமா உட்கார்ந்திருக்க, பரவாயில்ல அத்தாச்சி, உங்க மக கல்யாணத்துக்கு பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு எல்லா ஏற்பாடையும் தாம் தூம்னு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என் ஒரே மக கல்யாணம், இது கூட பண்ணலன்னா எப்படி மதனின்னு சாவித்திரி கேட்க, ஆ சரிதான் சரிதான் அப்படின்னு ஈஸ்வரி தலையாட்டுறாங்க. அம்மா அப்படின்ற சத்தம் கேட்டு நிமிந்து பாக்காங்க. 3 பேர் நிக்கிறாங்க. ஒருத்தர் கையில இலையில, இன்னொருத்தர் மூட்டை, இன்னொரு பொருள் மூட்டைன்னு நிக்கிறாங்க. என்னப்பா இதெல்லாம்னு சன்னாசி கேட்க, வீட்டை அலங்காரம் பண்றதுக்காக வந்திருக்கோம் ஐயா அப்படின்னு அவரு சொல்ல, ராஜாங்கத்துக்கு அடுத்த அதிர்ச்சியா இருக்கு. வீட்டை அலங்காரம் பண்றதுக்கான அதிர்ச்சியோட சன்னாசி கேட்க, ஆமாண்ணே நான் தான் அவங்கள வர சொன்னேன். இது ரகசியமா நடக்கிற கல்யாணமா இருந்தாலும் கல்யாணத்துக்கு நல்லா வீடு அலங்காரமா இருக்க வேண்டாமா, அதான் நான் ஆளுங்களை வர சொன்னேனே அப்படின்னு சாவித்திரி சொல்ல, இதுல என்ன ரகசியம் இருக்கு, எல்லாத்தையும் தான் படம் போட்டு காட்டிட்டு இருக்கேன்ற மாதிரி எல்லாரும் பாக்குறாங்க சாவித்திரிய. ஆ நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்கன்னு சாவித்திரி சொல்ல, சரிங்கம்மான்னு அவங்க கிளம்புறாங்க. சன்னாசி வான்னு சொல்லிட்டு ராஜாங்கம் நடக்க சித்தப்பாவும் சன்னாசியும் ராஜாங்கம் பின்னாடியே போறாங்க. ஐயோ தலையெழுத்துன்னு பாட்டியை அடிச்சுட்டு அங்க இருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆ ஏன்பா சுத்தி தோரணம் கட்டணும், இங்க தூணுக்கு தூணு பூவால அலங்காரம் பண்ணணும், அப்புறம் பெருசா 10க்கு 10 மணமேடை அலங்காரம் பண்ணணும் சரியா அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்க. ஆ சரிங்கம்மா பண்ணிடலாமான்றாங்க அந்த பசங்க. சாவித்திரியும் தாமரையும் பயங்கர சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க, உன் மவளை ரெண்டாம் தரமா கட்டி கொடுக்கறதுக்கே இத்தனை பவுசு கேக்குதாக்கும் அப்படின்னு ஈஸ்வரி மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்க. அத்த அத்த அப்படின்னு சித்ரா பதட்டமா ஓடி வர்றாங்க. நீ எதுக்கு இப்படி பதறி போய் ஓடி வர்றேன்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா நான் பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேனா வர வழியில பாக்குறேன் அந்த செல்லப்பாண்டி இருக்காருல்ல, அவரு ஊரெல்லாம் போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காருமா அப்படின்னு சொல்ல எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. போஸ்டரா? அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், என் மகளுக்கு நீதி வேணும்னு கேட்டு போஸ்டர் ஓட்டுறான அந்த ஆளு அப்படின்னு சாவித்திரி கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் இல்ல அத்த அப்படின்னு சித்ரா சொல்ல, அப்புறம் வேற என்னன்னு கேக்குறாங்க தாமரை. நாளைக்கு நம்ம வீட்டுல ஏதோ சுமங்கலி பூஜை நடக்க போகுதான், இந்த ஏரியாவுல இருக்க எல்லா சுமங்கலிகளும் அந்த பூஜையில கலந்துக்கணும்னு சொல்லி போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காருமா அப்படின்னு சித்ரா சொல்லி முடிக்க எல்லாரும் என்னன்னு புரியாம முழிக்கிறாங்க. சுமங்கலி பூஜையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமாமா நான் என்னன்னு விசாரிச்சா அந்த தமிழ்ச்செல்வி தான் அந்த ஏரியாவுல இருக்க எல்லா சுமங்கலிங்களையும் கூப்பிட்டு இப்படி ஒரு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி இருக்காளாம், அதுக்குதான் அந்த செல்லப்பாண்டி ஊரெல்லாம் போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காராம் அப்படின்னு சித்ரா சொல்ல, நம்ம வீட்ல அந்த தமிழ்ச்செல்வி சுமங்கலி பூஜை நடத்த போறாளாமா, என்ன நினைச்சிட்டு இருக்கா அவ மனசுல அப்படிங்கிற சாவித்திரி, ஏய் தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி அப்படின்னு கத்த, என்னாச்சு எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்கன்னு வந்து தமிழ்ச்செல்வி நிக்கிறாங்க. அடியே நான் கூப்பிடுறது உனக்கு கத்துற மாதிரி தெரியுதா அப்படின்னு சாவித்திரி கேட்க, நீங்க கத்தி கூப்பிட்டதுனாலதான் ஏன் இப்படி கத்துறீங்கன்னு கேட்டேன், நீங்க சாதாரணமா கூப்பிட்டு இருந்தா வந்ததும் என்ன ஏதுன்னு கேட்டிருப்பேன் அப்படின்னு தமிழ் சொல்ல, வர வர உனக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமாயிருச்சுடி அப்படின்னு சாவித்திரி சொல்ல, சரி இப்ப எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்கங்கிறாங்க தமிழ். அத்தை பாருங்க உங்ககிட்டயே எவ்வளவு திமிரா பேசுறான்னு பாருங்க அப்படின்னு சித்ரா ஏத்தி விட, உன் புருஷனே இன்னொருத்தி கழுத்துல நாளைக்கு தாலி கட்ட போறான், அப்படி இருந்தும் உன் திமிர் இன்னும் அடங்கலையே அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அடியே நாளைக்கு என்னமோ இந்த வீட்டுல நீ சுமங்கலி பூஜை நடத்த போறியா, எல்லா சுமங்கலியும் இதுல கலந்துக்கணும்னு உங்க அப்பா போஸ்டர் ஓட்டிட்டு இருக்காராமே, மனசுல என்னதாண்டி நினைச்சிட்டு இருக்கா உன் அப்பன்னு சாவித்திரி கேட்க, இங்க பாருங்க கொஞ்சமாச்சும் அவர் வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க அப்படின்னு தமிழ் சொல்ல, ஏய் முதல்ல நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லுடி, யாரு கேட்டு நீ இந்த வீட்டுல சுமங்கலி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணேன்னு சாவித்திரி கேக்குறாங்க. நான் யார கேட்கணும், இந்த வீட்டோட பெரிய மனுஷி அம்மாச்சி தானே, அம்மாச்சி கிட்ட நான் இப்படி ஒரு சுமங்கலி பூஜையை நடத்தலாமான்னு கேட்டேன். நீ தாராளமா நடத்திக்க, இது உன் வீடு, இங்க பூஜை நடத்துறதுக்கான எல்லா உரிமையும் உனக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் இது எல்லாத்துக்குமே ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, இப்ப எதுக்குடி இதெல்லாம் பண்றேன்னு கோவமா கேக்குறாங்க ஈஸ்வரி. நான் எதுக்காக பண்றேன்னு இன்னுமா உங்களுக்கு புரியல? உங்க தலைமையில நீங்க ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்கல்ல, அந்த கல்யாணம் நடக்க கூடாது. என் புருஷன் என்ன தவிர வேற யார் கழுத்துலயும் தாலி கட்டிடக்கூடாது. என் புருஷன் எனக்கு மட்டும்தான். என் தாலி பாக்கியம் நிலைச்சிருக்கணும். இது எல்லாத்துக்குமாக தான் நாளைக்கு நான் சுமங்கலி பூஜை பண்ணலாம்னு இருக்கேன். போதுமா அப்படின்னு தமிழ் சொல்லி முடிக்க, என்னது இந்த கல்யாணம் நிக்கணுங்கிறதுக்காக சுமங்கலி பூஜை நடத்த போறியா? மா, அவ என்ன சொல்றான்னு கேட்டியா அப்படின்னு தாமரை அவங்க அம்மா கிட்ட கேட்க, ஏய் உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி எல்லாம் பேசுவ? மதனி, நடக்க போற கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு இவ அப்பன் வாக்கு கொடுத்திருக்கான்ல, இப்ப இவளும் இவ அப்பனும் சேர்ந்து என்னென்ன வேலை பாத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு சாவித்திரி கேட்க, அதானேங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க தாமரை. இப்பவும் அவ பிரச்சனை எதுவும் பண்ண போறேன்னு சொல்லலையேமா. அவ இருக்கிற இடத்துல வீட்டுக்கு வெளியே வச்சு சுமங்கலிங்கள் எல்லாம் கூப்பிட்டு சுமங்கலி பூஜை பண்ண போறேன்னு தானே சொல்றா. நடக்க போற கல்யாணத்துக்கும் அவ பண்ற சுமங்கலி பூஜைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அத போய் எப்படி சாவித்திரி பிரச்சனை பண்றான்னு சொல்ல முடியும் அப்படின்னு மோகனா சொல்ல, நன்றியோட அவங்கள பாத்துட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வி. நாளைய ப்ரோமோவுல சேதுக்கிட்ட ஏதோ சொல்லிட்டு அவங்க கன்னத்துல முத்தம் கொடுக்கறாங்க தமிழ்ச்செல்வி. இத வெளியே நின்னு சாவித்திரியும் தாமரையும் பாத்துட்டு இருக்காங்க. சேதுவோட முகத்தை தமிழ் கையில எடுத்து, நான் திரும்பவும் சொல்றேன், என் புருஷன் எனக்கு மட்டும்தான், எவளுக்கும் நான் உங்களை பங்கு போட விட மாட்டேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி உறுதியா பாக்குறாங்க, சொல்றாங்க. இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறாங்க, எப்படி சுமங்கலி பூஜையை நடத்த போறாங்கன்றத பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.